வணக்கம். நிறைய அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்கள், அமெரிக்கால இருக்கிறவர்களுக்கு இது ஒரு வார்னிங். சனி வந்து மீனத்தை வந்து டிரான்சிட் பண்ணுது. மீனம் வந்து காலபுருஷ தத்துவத்துல 12ஆம் வீடு. ஸோ நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள் வந்து எண்ட் ஆகும். அந்த மாதிரி எண்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் தான் இந்தியாவுடைய இமிகிரேஷன். அதாவது நிறைய இந்தியர்கள் வந்து ஸ்டூடெண்டா போயிட்டு அங்க H1B visa வாங்கி அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் ஆகி அப்படியே அந்த நாட்டோட குடியுரிமை பிரஜையா ஆறவங்களுக்கெல்லாம் இது வந்து எண்டு ரிசல்ட்டா இருக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து விசா வந்து எக்ஸ்டெண்ட் ஆகாது, H1B visa வந்து கிடைக்காது. நிறைய பேர் வந்து they will be forced to come back to India. அதனால பி வெரி வெரி கேர்ஃபுல். அதே மாதிரி 60 லட்சம் ரூபாய் 80 லட்சம் ரூபாய் லோன் வாங்கி நீங்க தயவு செய்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிட்டு போகாதீங்க. அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, யூகே இது எல்லாமே ஒரு ப்ராப்ளமேட்டிக் கண்ட்ரியா இருக்கும். இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. அங்கே ஒர்க் பண்ணி செட்டில் ஆகிறதெல்லாம் வந்து இருக்காது. நிறைய பேர் அங்கே செட்டில் ஆனவங்க வந்து திரும்பி வரப்படும். அதே மாதிரி அங்கே இருக்கிற டாப் யூனிவர்சிட்டியில வேலை கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையான ஒரு சமூக சூழ்நிலையில வந்து போயிட்டு இருக்கீங்க. அதனால இதை வந்து கேர்ஃபுல்லா இருங்க. அண்ட் அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து வேலை வந்து அங்கே வந்து கிடைக்காது. அதே மாதிரி விசா கிடைக்காது, ஏர்போர்ட்லேயே திருப்பி அனுப்புவாங்க. அதே மாதிரி கிரீன் கார்டில் வந்து அந்த ஸ்டாம்பிங் கடைசியில் வராது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இந்தியன் அமெரிக்கன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் வந்து ஒரு சினாரியோ பிளானிங் பண்ணி எப்படி வந்து சேஃப்டியாக வச்சுக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த ஸ்டூடெண்ட் வந்து 60-80 லட்சம் ரூபாயெல்லாம் பண்ணி அனுப்பிச்சு நீங்கள் தயவு செய்து வந்து இது வந்து போகாதீங்க. It will be a problem. இது வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் வார்னிங். அதே மாதிரி சனி ரிஷபத்துக்கு போகும்போது இது அமெரிக்கன் பாலிசியாவே ஆயிடும். அமெரிக்காவில் வந்து இமிகிரேஷன்ல இந்தியன்ஸை வந்து பலி கொடுப்பாங்க. இதுதான் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் ஆக போகிறது.